வழக்கறிஞர் சங்கம் சார்பிலே இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியா முழுக்க இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதம் இடங்கள் நீதிபதிகளுக்கான, உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கான பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. ஊழியருடைய பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. ஆனால் தற்காலிகமாக நீதிபதிகளை நியமிப்போம் என்று சொல்வது இன்றைக்கு அறுபத்தி ரெண்டு லட்சம் வழக்குகள் உயர் நீதிமன்றத்தில் தேங்கி கிடக்கின்றன. ஐந்து கோடி வழக்குகள் இந்தியா முழுக்க உள்ள நீதிமன்றங்களிலே தேங்கி கிடக்கின்றன. இதை பற்றி கிஞ்சித்தும் அக்கறை இல்லாமல் நிரந்தர நீதிபதிகளை நியமிப்பது, நிரந்தர ஊழியர்களை பணியிலே வைப்பது, அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்துவது, இதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் இன்றைக்கு ஒன்றிய அரசு யார் நினைத்தார் யாரை நீதிபதிகளாக நாங்கள் நியமிக்கலாம் என்று நினைக்கிறார்களோ அவர்களை போடுவதற்காக உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது போல தெரிவித்திருக்கிறது.
மொபைல் கொஞ்சம் பின்னாடி.
இந்த மிக மிக ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்து, அரசியலமைப்புக்கு ஆபத்து. இது எதிர்க்கப்பட வேண்டியது. இந்தியா முழுக்க தற்காலிக நீதிபதிகளை ஒருபோதும் அனுமதிக்க வழக்கறிஞர் சங்கங்கள் விடமாட்டோம். உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும். அனைத்து இடங்களிலும் நிரந்தரமாக உடனடியாக நீதிபதிகள் நியமித்து முப்பத்தி ரெண்டு சதவீத நீதிபதிகள் நியமித்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நீதி வழங்குவதை உறுதிப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், உங்க பேர்? சார், உங்க பேர் சார்?
பாரதி, ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம்.
Okay sir.